கோவை செட்டிப்பாளையம் பேரூராட்சி தி.மு.க தலைவர் மற்றும் துணைத் தலைவர் சேர்ந்து போர் போடும் இயந்திரம் இல்லாமல் போர் போட்டதாக காண்பித்து மூன்று லட்சம் ரூபாய் மோசடி, அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டில் ஜேசிபி இயந்திரம் மூலமாக ஏழு அடிக்கு மட்டுமே போர் போட்ட சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவை செட்டிப்பாளையம் பேரூராட்சி தலைவர் ரங்கசாமி மற்றும் துணைத் தலைவர் கனகராஜ் ஆகியோர் தி.மு.க கட்சியை சேர்ந்தவர்கள். பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மூன்று லட்சம் ரூபாய் அரசு நிதியிலிருந்து பொது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஏழு அடிக்கு மட்டுமே போர் போட்டுள்ளதாகவும், குறிப்பாக போர் போடும் இயந்திரம் இல்லாமல் வெறும் ஜேசிபி வைத்து போர் போட்டுள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு ஒதுக்கிய மூன்று லட்சம் ரூபாய் நிதியிலிருந்து பொதுமக்களுக்கு போதிய குடிநீர் வசதி செய்து தராமல் கண் துடைப்புக்காக ஜேசிபி இயந்திரம் மூலம் போர் போட்டு கணக்கு காண்பித்துள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஏழு அடிக்கு மட்டுமே போர் போட்டதால் இரண்டாவது வார்டு மற்றும் அதனை இணைக்கும் பதினைந்தாவது பொதுமக்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து உரிய முறையில் போர் போட வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏழு அடியில ஒரு போர்வெல் அமைச்சிருக்கிறாரு. ஆனா இந்த போர் எப்பங்கண்ணா போட்டாங்க? இந்த தலைவர் வந்து எப்ப போட்டாரு இந்த போர்? போன புதன்கிழமை மணி.
புதன்கிழமை மணிக்கு போட்டாருங்க. போன புதன்கிழமை மணிக்கு போட்டாருங்க.
சரி,
புதன்கிழமை மணிக்கு போட்டாங்க போர்.
புதன்கிழமை மணிக்கு போர் போட்டிருக்கிறாரு.
ஆமாம், புதன்கிழமை மணிக்குங்க ஜேசிபி கொண்டு வந்து அவர் பாட்டில் நிறுத்தி ஜேசிபியில் குழி எடுத்து இந்த பைப்பை வச்சு மூடிட்டு மாட்டி விட்டு போட்டு போயிட்டாங்க. அதான் நடக்குது.
இது இப்படி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா இந்த இடத்துல?
போரே இல்லையாச்சுங்க. அப்ப தண்ணியும் இல்லை, போரும் இல்லை, ஓட்டுனதுக்கு எதுவும் இல்லை. நீங்களே பாக்குறீங்கல்ல, அதனால யாருக்கு எந்த யூஸும் இல்லைங்களே, மக்களுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லைங்க. போர் போட்டிருந்தா தானே.
கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பேரூராட்சியினுடைய அவல நிலை இன்று என்னன்னா, ஒரு புதிதா ஒரு போர்வெல் அமைச்சிருக்கிறாங்க. போர்வெல்லுடைய மொத்த ஆழம் பாத்தீங்கன்னா ஏழு அடி. ஏழு அடியில ஒரு போர்வெல் அமைக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஏதாவது பயனா? யாருக்கு என்ன பயன்? வெறும் ஜேசிபி எந்திரத்தை கொண்டு வந்து ஒரு ஏழு அடிக்கு ஒரு குழியை தோண்டி ஒரு பைப்பை மாத்திரம் வச்சு சுத்தியில அந்த போர் போட்டதுக்கு உண்டான அத்தாட்சி கொடுக்கணுங்கிறதுக்காக டெஸ்ட் மண்ணை கொட்டி ஒரு போர் வந்து போட்டிருக்கிறாங்கிற பேருக்காக ஒரு போர் அமைச்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, அமைச்சிருக்கக்கூடிய போர்வெல்லுக்கு பாத்தீங்கன்னா E B line three phase E B service வாங்குறதுக்காக எல்லா வேலையும் நடந்திருக்குது. இது பண்றதுனால யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்கு தெரியல. இதுக்கு பேரூராட்சி நிர்வாகம், இதை சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கட்டாய நடவடிக்கை எடுக்கணும். இது மாத்திரம் இல்ல, இது இந்த போர்ல இருந்து நேரா மேல பாத்தீங்கன்னா ஒரு பத்தடி உயரத்துல மட்டும் இபியினுடைய கம்பி போகுது, மின்சார கம்பி போகுது. அந்த மின்சார கம்பி போற இடத்துல நம்ம போர்வெல்லுடைய எந்திரத்தை நிறுத்தவே முடியாது. இதை எப்படி அமைச்சாரு, என்ன ஒரு கான்செப்ட்ல இது பண்ணிருக்காங்கன்னு தெரியல. நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இது மிகப்பெரிய ஒரு ஊழலா செட்டிப்பாளைய பேரூராட்சியில தெரிய வருது. இதுக்குண்டான நடவடிக்கை இந்த